Hi guys, welcome back to our channel B A lifestyle. நாம் இன்றைக்கி நம்மளோட சேனலில் ரொம்பவே டேஸ்டியான ஒரு சூப்பரான ஒரு ஸ்வீட் ரெசிபி தான் பார்க்க போகிறோம். Andhra Special Pootharekulu. வாங்க எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். இன்றைக்கி Pootharekulu பண்ணுறதுக்காக ஒன்றரை கப்பு பச்சரிசியை நாலு மணி நேரம் நல்லா ஊற வச்சு இந்த மாதிரி தண்ணியெல்லாம் வடிகட்டி எடுத்து வச்சுருக்கிறேன். இதை நம்ம இப்போ ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துக்கலாம். நான் இன்றைக்கி கிரைண்டரில் அரைச்சி எடுத்துருக்கிறேன். நீங்கள் மிக்சி ஜாரில் அரைக்கிறதுனால அரைச்சிக்கலாம். மிக்சி ஜாரில் அரைக்கிறீங்கன்னா ஒரு வாட்டி நல்லா ஃபைன் அரைச்சிட்டு ஒரு வாட்டி நல்லா வடிகட்டி எடுத்து வச்சுக்கோங்க. இப்போ பாருங்கள் எவ்வளோ ஃபைனாக நம்ம அரைச்சி எடுத்துருக்குறோம் அப்படின்ட்டு. நல்லா ஸ்மூத்தாக அரைச்சி எடுக்கணும். இந்த மாவோட கன்சிஸ்டன்சி ரொம்ப முக்கியம். மாவு ரொம்ப கெட்டியாக இருந்துச்சுன்னா நம்ம அந்த பேப்பர் ஷீட்ஸ் ரெடி பண்ணும்போது ரொம்ப த திக்காக வரும். மாவு ரொம்ப தண்ணியாக இருக்குது அப்படின்னா நம்ம பேப்பர் ஷீட்ஸ் ரெடி பண்ண முடியாது, பிரிஞ்சு போயிடும். இப்போ இந்த மாதிரி ஒரு காட்டன் கிளாத் எடுத்து தண்ணியில் கொஞ்சம் நேரம் சோக் பண்ணி வைக்க போகிறோம், ஊற வைக்க போகிறோம். கண்டிப்பாக காட்டன் கிளாத்து தான் எடுக்கணும். இப்போ இந்த மாதிரி அகலமான ஒரு பாத்திரம் நான் எடுத்து வச்சுருக்கிறேன். இதில் நம்ம ரெடி பண்ணி வச்சுருந்த மாவு கொஞ்சமாக ஊற்றி கொடுக்கலாம். மாவு ஊற்றிட்டு நம்ம இந்த மாதிரி கோடு போட்டு பார்த்தோம்னா இந்த மாதிரி கோடு வரக்கூடாது. ஸோ அதுக்கேற்ற மாதிரி நம்ம தண்ணி கொஞ்சமாக ஆட் பண்ணி நம்ம மாவை ரெடி பண்ணி வச்சுக்கலாம். மாவோட கன்சிஸ்டன்சி ரொம்ப முக்கியம். அதனால பொறுமையாக தண்ணி ஆட் பண்ணிக்கோங்க. ரொம்ப திக்காகவும் இருக்கக்கூடாது, ரொம்ப தண்ணியாகவும் இருக்கக்கூடாது. இந்த மாதிரி இருந்தால் கரெக்டாக இருக்கும். இப்போது நம்ம எடுத்து வச்சிருந்த கிளாத்தை இந்த மாதிரி மாவில் வைக்கிறோம். மாவில் முன்பக்கமும் பின்க பின்பக்கமும் நல்லா திருப்பி போட்டு இந்த மாதிரி மாவை டிப் பண்ணி எடுக்க போகிறோம். இன்றைக்கி நம்ம தோசை தவால தான் இந்த பேப்பர் ஷீட்ஸ் ரெடி பண்ணி எடுக்க போகிறோம். கொஞ்சமாக எண்ணெய் அப்ளை பண்ணிவிட்டு ஃப்ளேமை மீடியம் ஹீட்லேயே வச்சுக்கோங்க. இந்த மாதிரி ஒரு டைம் இந்த மாதிரி இழுத்து எடுத்தோம்னா நம்மளோட பேப்பர் ஷீட் சூப்பராக ரெடி ஆகி வரும். ரொம்ப ஃபாஸ்ட்டாக நம்ம இந்த மாதிரி பண்ணணும். ரொம்ப ஸ்லோவாக பண்ணோன்னா கிளாத்து அப்படியே அந்த தோசை தவால ஒட்டி பிடிச்சிக்கும். இப்போ பாருங்கள், நம்மளோட பேப்பர் ஷீட்ஸு சூப்பராக ரெடியாகி வந்திருக்கு. ரொம்பவே டிரான்ஸ்பரண்டாக வந்திருக்கு. நம்ம கை அடியில் வச்சோன்னா சூப்பராக கை தெரியுது பாருங்கள். இந்த மாதிரி நம்ம எல்லா ஷீட்ஸுமே ரெடி பண்ணி எடுக்கலாம். மாவை நல்லா முன்பக்கம் பின்பக்கம் டிப் பண்ணிவிட்டு ஒரே ஒரு இழு இந்த மாதிரி நம்ம இழுத்து எடுக்கணும். ரொம்ப ஃபாஸ்ட்டாக இழுத்து எடுத்து எடுக்கணும். ட்ரெடிஷ்னலாக அவங்க ஒரு பானையை கவுத்து போட்டு அதில் தான் இந்த ஷீட்ஸை பண்ணி எடுப்பாங்க. பட் நம்ம இன்னைக்கு தோசை தவால பண்ணி எடுத்துருக்குறோம். சின்ன சின்ன டிப்ஸை ஃபாலோ பண்ணோன்னா நம்ம இந்த ஷீட்ஸு சூப்பராக ரெடி பண்ணி எடுத்துக்கலாம்.
இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம பேப்பர் ஷீட்ஸ் எல்லாமே ரெடி பண்ணி எடுத்தாச்சு. இன்றைக்கி கொஞ்சமாக பாதாம் இந்த மாதிரி குட்டி குட்டியாக கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கிறேன். கேஷ்யூஸை ஒன்று ரெண்டாக இந்த மாதிரி கிரைண்ட் பண்ணி எடுத்து வச்சுருக்கிறேன். கொஞ்சமாக ப்ரௌன் சுகர், அப்புறமா கொஞ்சமாக தண்ணி எடுத்து வச்சுக்கலாம். கூடவே நான் நெய்யும் எடுத்து வச்சுருக்கிறேன். இன்றைக்கி இந்த மாதிரி பேப்பர் ஷீட்ஸை முதல்ல நம்ம வச்சுட்டு கிளாத்தில் கொஞ்சமாக தண்ணி டிப் பண்ணிவிட்டு நம்ம இந்த மாதிரி ப்ரெஸ் பண்ணி கொடுக்கலாம். அப்போ நம்ம மடிக்கிறதுக்கு ஈஸியாக இருக்கும். சென்டரில் ரொம்ப ப்ரெஸ் பண்ண வேணாம், எட்ஜஸ் மட்டும் நம்ம ப்ரெஸ் பண்ணி விட்டால் போதும். இப்போது நம்ம எடுத்து வச்சிருந்த கீயில் கொஞ்சமாக இதோட சென்டரில் நம்ம அப்ளை பண்ணி கொடுக்கலாம். இந்த மாதிரி அப்ளை பண்ணிவிட்டு நம்ம கட் பண்ணி வச்சுருந்த பாதாமை இதில் ஆட் பண்ணலாம். நீங்கள் இதில் பிஸ்தா கூட ஆட் பண்ணலாம். உங்களுக்கு விருப்பமான நட்ஸை நீங்கள் இதில் ஆட் பண்ணி கொடுங்க. இப்போ இது கூட நம்ம பவுடர் பண்ணி வச்சுருந்த கேஷ்யூஸை ஆட் பண்ணி கொடுக்கலாம். நான் இப்போது டபுள் ஷீட் வச்சு தான் பண்ண போகிறேன். ஸோ இந்த மாதிரி நட்ஸை ஆட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா இன்னொரு ஷீட் இந்த மாதிரி எடுத்து வச்சுக்கலாம். வச்சுட்டு அதோட சென்டர்லையும் நம்ம கீ அப்ளை பண்ணி கொடுக்க போகிறோம். கீ இந்த மாதிரி அப்ளை பண்ணதுக்கப்புறமா நம்ம எடுத்து வச்சுருந்த ப்ரௌன் சுகரை இது மேலே நம்ம அப்ளை பண்ணிக்கலாம். நம்ம ப்ரௌன் சுகருக்கு பதிலாக நார்மலாக ஒயிட் சுகரும் நம்ம ஆட் பண்ணலாம். ஒயிட் சுகர் ஆட் பண்ணுறீங்கன்னா மிக்சி ஜாரில் நல்லா பவுடர் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா நம்ம ஆட் பண்ணணும். இப்போ இது கூட கொஞ்சமாக ஏலக்காய் தூள் ஆட் பண்ண போகிறேன். ஏலக்காய் தூள் ஆட் பண்ணும்போது ரொம்ப வாசனையாகவும் இருக்கும், டேஸ்ட்டாகவும் இருக்கும். இப்போ இந்த ஷீட்ஸை ரொம்ப கேர்ஃபுல்லாக கொஞ்சம் பொறுமையாக நம்ம மடித்து எடுக்க போகிறோம். உங்களுக்கு மடிக்கிறதுக்கு கொஞ்சம் கஷ்டமாக இருக்குது அப்படின்னா கிளாத்தில் தண்ணியை லைட்டாக டிப் பண்ணிவிட்டு லைட்டாக இந்த மாதிரி ப்ரெஸ் பண்ணி விடுங்க. ரொம்ப அழுத்தி ப்ரெஸ் பண்ண வேணாம், லைட்டாக ப்ரெஸ் பண்ணாலே அந்த ஷீட்ஸு கொஞ்சம் ஸ்மூத் ஆகும், நம்ம மடிக்கிறதுக்கு கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். இந்த மாதிரி நம்ம மடிச்சு எடுத்துக்கலாம். தண்ணி அதிகமாக நம்ம ப்ரெஸ் பண்ணி வைக்கக்கூடாது, மெதுவாக தான் பண்ணணும். நிஜமாவே இந்த ஸ்வீட்டு ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். சின்ன சின்ன டிப்ஸு நம்ம ஃபாலோ பண்ணி நம்ம வீட்டிலே இந்த Pootharekulu recipe சூப்பராக நம்ம பண்ணலாம். இப்போ பாருங்கள், நம்மளோட Pootharekulu நம்ம சூப்பராக ரெடி பண்ணி எடுத்தாச்சு. அவ்வளோதான். இதே Pootharekulu நம்ம சிங்கிள் ஷீட் யூஸ் பண்ணியும் பண்ணலாம். இதே மாதிரி லைட்டாக தண்ணியை ப்ரெஸ் பண்ணதுக்கப்புறமா இதோட சென்டரில் நம்ம கொஞ்சமாக கீ அப்ளை பண்ணிக்கலாம். கீ அப்ளை பண்ணதுக்கப்புறமா பாதாம் ஆட் பண்ணுறோம். உங்களுக்கு எவ்வளோ ஆட் பண்ண விருப்பமோ அவ்வளோ ஆட் பண்ணிக்கலாம். கூடவே கேஷ்யூஸ், அப்புறமா கொஞ்சமாக ஏலக்காய் தூள் ஆட் பண்ணி கொடுக்கலாம். அப்புறமா ப்ரௌன் சுகர் ஆட் பண்ணுறோம். உங்கள் ஸ்வீட்னஸ்க்கு ஏற்ற மாதிரி ப்ரௌன் சுகர் ஆட் பண்ணிவிட்டு இதை கொஞ்சம் பொறுமையாக நம்ம மடித்து எடுத்துக்கலாம். இந்த மாதிரி சிங்கிள் ஷீட்டில் பண்ணும்போதும் இது ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும்.
மடிக்கிறதுக்கு கஷ்டமாக இருக்குன்னா லைட்டாக கிளாத்தில் தண்ணியை டிப் பண்ணிவிட்டு இந்த மாதிரி ப்ரெஸ் பண்ணி விட்டோம்னா ரொம்ப ஸ்மூத்தாக மடிக்கிறதுக்கு ஈஸியாக வரும். இப்போ பார்த்தீங்கன்னா நம்மளோட Pootharekulu சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. இந்த மாதிரி நம்ம எல்லா பூத்தரேக்களும் சூப்பராக ஸ்வீட்டாக ரெடி பண்ணி எடுத்தாச்சு. எல்லாரும் கண்டிப்பாக வீட்டில் இதை ட்ரை பண்ணி பாருங்கள். சின்ன சின்ன டிப்ஸை நம்ம அழகாக ஃபாலோ பண்ணோன்னா வீட்டில் இந்த மாதிரி சூப்பராக நம்ம ரெடி பண்ணிடலாம். நிஜமாவே சூப்பர் டேஸ்டியாக இருக்கும் இந்த ஸ்வீட்டு. கண்டிப்பாக எல்லோரும் ட்ரை பண்ணுங்கள். நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நம்ம வீடியோவை லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். உங்கள் ஃபேமிலி அண்ட் ஃப்ரெண்ட்ஸுக்கு மறக்காமல் ஷேர் பண்ணுங்கள்.